நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ராசியில மீன ராசியும் இருக்குதுங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்கள் அப்படித்தான், பாசத்திற்காகவும் உறவுகளுக்காகவும் பல விஷயத்தை விட்டு கொடுக்கக்கூடியவர்கள், மற்றவர்களை கெடுக்க தெரியாதவர்கள் என்று சொல்லிக் கொள்ளலாம். சோ அப்படிப்பட்ட மீனராசியில் பிறந்த உங்களுக்கு ராஜ கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டு ராஜ வேலை யோகம் உங்களுக்கு ஏற்படுகிறது. இதன் ரீதியாக குரு ஆதித்யம், சோ அந்த குரு ஆதித்யத்தின் மூலமாக உங்களுக்கு கொடுக்கப்பெற வேண்டிய யோகங்கள் இனி தடையில்லாமல் கொடுக்க போகின்றன இரண்டு கிரகங்கள். அது யார், எந்த கிரகங்கள், என்ன பலன் நடக்க போகுதுதான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மீன ராசியில பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, செய்யும் தொழிலிலும் செய்யக்கூடிய வேலையிலும் இது நடந்தே தீரும் உங்களுக்கு. காரணம் என்ன, அந்த கிரகங்களை பற்றி பார்த்துடுவோம். மீன ராசிக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அவர் இப்போ எங்க இருக்கிறார்? இரண்டுல தனஸ்தானத்துல, குடும்பஸ்தானத்துல, வாக்குஸ்தானத்துல இருக்கிறாரு. மேஷத்தில் இருக்கிறார், வக்ரமா இருக்கிறார். டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். சோ இந்த குருவுடைய பார்வை கோடி புண்ணியம் இருக்கும். அதாவது குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது. அப்படி இரண்டில் இருக்கக்கூடிய குருவான் ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்க்கிறார். அந்த சிம்ம ராசிக்கு அதிபதி யாரு? சூரிய பகவான். அவர் இப்ப எங்க இருக்கிறார்னா விருச்சகத்துல இருக்கிறார். மார்கழி மாதம் பெயர்ச்சி அடைந்து தனுசு ராசிக்கு செல்ல போகிறார். அப்படி தனுசு ராசிக்கு போறவர் குருவுடைய பார்வைக்குள் அடங்குகிறார். ஆமாங்க, குருவுடைய ஒன்பதாம் பார்வை ஏற்கனவே தனுசு ராசியில பதிந்து கொண்டிருக்கிறது. சோ அந்த பார்வைக்குள்ள சூரியனும் போறார். சோ மீன ராசிக்கு ஆறாம் வீடான சிம்மத்தையும் இந்த குரு பார்த்து ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான சூரியனையும் இந்த குரு பார்க்கிறார். சோ மேச ராசிலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது சிம்மம் வந்து ஐந்தாம் வீடாக வரும். ஆனா மீனத்திலிருந்து எண்ணி வரும் பொழுது சிம்ம ராசி ஆறாம் வீடாக வரும். சோ அப்படிப்பட்ட ஆறுக்குரியவனையும் பார்த்து ஆறுக்குரியவன் இருக்கக்கூடிய வீட்டையும் பார்க்கிறார் இந்த குரு பகவான். இதனால பல விஷயத்துல உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்க போகிறது. ஆறாம் வீடு என்பது எதிரி கடன் நோயை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. மேலும் ஒரு வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு வீடும் இந்த ஆறாம் வீடு தாங்க. பத்தாம் வீட்டுல தான் சூரியன் அமர்றாரு. பத்து என்பது தொழிலை குறிக்கும். ஆக மொத்தம் வேலை தொழில் இரண்டுமே குரு அருளால் உங்களுக்கு மாறுபடும்.
ஸோ அதன் அடிப்படையில் குருவும் சூரியனும் தொடர்பு ஏற்படுத்தி கொள்கின்ற பொழுது குரு ஆதித்யம் ஏற்படுகிறது. இதனுடைய அடிப்படையில முதல்ல ஆறாம் வீட்டுக்குரிய பலன் என்ன அதை பார்த்துருவோம். ஸோ குருவான் பார்க்கின்ற பட்சத்தில் கண்டிப்பா அரசு வேலைக்குண்டான சாதகமான பலன் உங்களுக்கு இந்த மாதத்துல நடக்க போகுதுங்க. மேலும் அரசு வழிகளில் இருந்த கடன் பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசாங்க லோனு, கவர்மெண்ட் இருந்து ஒரு லோன் வாங்கிறீங்க, அந்த லோன் பிரச்சனை உங்களுக்கு முடியாது. அரசாங்க வழியில் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை சரியாக வாய்ப்பு உண்டு. அதே போல தந்தை தந்தை வழி உறவுகள் மூலமாக இந்த பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். மேலும் கடன் பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருதயம், கண் சம்பந்தமான நோய் பிரச்சனை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். ஸோ எதிரிகள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறாங்க, அந்த எதிரிகள் பிரச்சனை ஓய்ந்து போகும். சரிங்களா? எல்லாத்தையும் தாண்டி வேலை உத்தியோகம் ஸ்திரமான முறையில் அமையும். அரசு வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பும் கிடைக்கும். இல்லை நீங்க ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, சம்பள உயர்வு எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதிகாரம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல ஒரு அதிகாரம் கிடைக்கும். மேலும் பத்தாம் வீட்டுல சூரியன் இருக்கிறார், அதை குரு பார்த்துறாரு. அப்போ பதவி கிடைக்கும். அரசாங்க பதவி, இல்லை தலைமை பொறுப்பு பதவி, இல்லை நீங்க ஒரு நிறுவனத்துல இருக்கீங்க, நீங்க ஒரு மேனேஜர் ஆகுறது, நீங்க ஒரு சூப்பர்வைசர், உங்களுக்கு கீழே நாலு பேர் ஒர்க் பண்றது, நீங்க ஒரு டீம் லீடர் ஆகுறது போன்ற அமைப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ அப்படி பதவி கிடைக்கும். மேலும் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை தொழிலில் புதிய ஒரு புகழ் உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலையில உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி நீங்க ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் பெறப்போகின்றீர்கள். ஸோ அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. மேலும் வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய மீனராசியில் பிறந்தவருக்கு அந்த வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே போல பரம்பரை தொழிலை மீட்டெடுப்பீர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் படித்து முடித்த மாணவர்களுக்கு இந்த அரியர்ஸ் இருக்கு, இந்த ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அதனால வேலை கிடைக்கல அப்படின்றவங்க அந்த அரியர்ஸ் படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கிவிடும். ஸோ வேலை ஸ்திரமாக மாதிரி கிடைச்சிடும். சரிங்களா? மேற்கொண்டு இந்த பத்துல சூரியன் இருக்கிறாரு. தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள், அவர்கள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவருடைய உடல் நோய் பிரச்சனைகள் இவையாவும் நீங்கிவிடும். ஒரு தொழில் நீங்க பரம்பரையா பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அதுல ஒரு கடன் பிரச்சனை இருக்கு, அது சரியா இருக்கும். இல்ல நீங்களே ஒரு பிசினஸ் பண்ணியிருக்கீங்க, பார்ட்னர்ஷிப்ல ஒரு பிரச்சனை இருக்குது, ஸோ உங்களுக்கு வர வேண்டிய ஷேர் பங்கு வரல, அதுக்காக ஒரு கோர்ட் கேஸ் போயிருக்கீங்க, உங்களுக்கு வழக்கு சாதகமாக முடியும். ஸோ உங்களுக்கு அது ஃபேவரலா முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படிப்பட்ட ராஜயோகங்கள் குருவாலும் சூரியனும் அடுக்கடுக்கா நடக்க போகுது. இது எல்லாத்தையும் தாண்டி குரு இரண்டுல இருக்கிறார். அப்போ கொடுத்த கடனை வசூல் செய்து கொடுப்பார். ஏன்னா ரெண்டுல இருக்கிறார் குரு. ஆறாம் வீடு என்பது கடன் வீடு. அப்போ கடனா ஒருத்தருக்கு கொடுத்துருப்பீங்க, அந்த காசு பணம் வருமா வராதான்னு தெரியாது. அப்படிப்பட்ட பணம் வசூல் ஆகும். தொழிலையும் குரு பார்த்து விடுகிறார். அப்போ தொழில் ரீதியாக கிடைக்க வேண்டிய லாபம், பங்கு ஷேர் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை வசூல் செய்யும் நேரமாக இது இருக்கிறது. மேற்கொண்டு டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு அப்புறம் குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு.
ஸோ ஏப்ரல் வரை அந்த இரண்டாம் வீட்டில் தான் இருக்கிறார் குரு பகவான். மேலும் இந்த மார்கழி மாதம் முழுவதும் சூரியன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ஸோ இதனுடைய அடிப்படையில் கண்டிப்பாக அந்த முப்பது நாட்கள் உங்களுக்கு வந்து வரவேண்டிய பணம் வசூலாகும், கிடைக்க வேண்டிய அதிகாரம், புகழ், பதவி கிடைக்கும், கிடைக்க வேண்டிய வேலை தொழில் கிடைக்கும், தொழில ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். ஸோ விட்டு விடாதீர்கள். மேலும் பெண்களை பொறுத்தவரை கண்டிப்பாக கணவர் வீட்டு வழிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் தீர்ந்து போங்க, அதில் பயப்படவே தேவையில்லை. ஸோ மங்களகரமான ஒரு காரியம் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் நடக்கும். ஸோ எப்பேற்பட்ட திருமண வாழ்க்கை பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சரியாகும் இந்த ஒரு தருணத்தில், அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய, அதாவது வேலை தொழிலுக்காக வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்று எடுத்துக்கொண்டால் குரு பகவானையும் சூரியனும் தான் நீங்கள் வணங்கணும். ஸோ இரண்டும் ஒரு சேர இருக்கக்கூடிய ஆலங்குடி சென்று குருபகவானை வழிபாடு செய்யுங்க. அல்லது நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது, சூரியனுக்கு த உரிய ஒரு கோயிலே அதுதான். ஸோ சூரியனார் கோயில் வந்து சூரியனை வணங்குவதும், பக்கத்துல அருகாமையில் ஆலங்குடி சென்று நீங்கள் குருவானை வணங்கிக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பை பெற்றுத்தரும். உங்களுக்கு ஏற்ற வேலை தொழிலில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளையும் பிரச்சனையும் நீக்கும். ஸோ இந்த ஒரு வழிபாடு பண்ணுங்க. அப்படி செல்ல முடியாத நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் குருவானும் ஒரே நாளில் ஒரு சேர வியாழக்கிழமை என்று வணங்கிவிட்டு வாருங்கள். பல காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். ஸோ நல்ல நண்பர்களே, நாம் இன்றைய இதில் மீன ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே தரபிள் பண்ண கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.